Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரவா உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்து இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு வேர்க்கடலை கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இது வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு கேரட் பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரவை சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம சூப்பரான ரவா உப்புமா ரெடி ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.